சங்கீதம் ஐம்பது பதினாலாவது வசனத்தை ஒரு விசை வாசிக்க கேட்போம்.
நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு
நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு
உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி
உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி. பதினஞ்சு.
ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய்.
ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். இந்த இருபத்தி அஞ்சு மொத்த வாரத்தில் சங்கீத பகுதியில் கர்த்தர் தருகிறது, நான் உன்னை விடுவிப்பேன். ஆமென், ஹல்லேலூயா. நான் உன்னை விடுவிப்பேன். எப்படி விடுவிப்பார் பாருங்கள். நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு, ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலியிடணுமா? ஆண்டவருக்கு என்ன செய்யணும்? ஸ்தோத்திர பலியிடணும். ஒரு நாள் எத்தனை ஸ்தோத்திர பலியிடுவீர்கள்? பாஸ்டர் எங்களுக்கு ஞாபகம் இல்லை, ஆனால் நான் அப்பப்ப ஸ்தோத்திர பலியிட்டுட்டே இருக்கிறேன் என்று சொல்லுகிறீர்கள். வேலை செய்யும் போதும் ஸ்தோத்திரம் பண்ணணும், சாப்பிடும் போதும் ஸ்தோத்திரம் பண்ணணும், துக்கமாக இருக்கும் போதும் ஸ்தோத்திரம் பண்ணணும், மனமகிழ்ச்சியாக இருக்கும் போதும் ஸ்தோத்திரம் பண்ணணும். அது வேற, அது நம்முடைய வாழ்க்கையில் கிடைத்த ஒரு பெரிய பாக்கியம். ஆமென். ஆனால் ஆண்டவருடைய சமூகத்தில் நீ உட்கார்ந்து, அவங்க வீடாக இருக்கலாம், சபையாக இருக்கலாம், இல்லை நீ போகிற இடங்கள்லாம் இருக்கலாம், நீ உட்காரணும், முழங்காலில் உட்காரணும். ஆமென். உட்கார்ந்து குறிப்பிட்ட நேரத்தை கர்த்தருக்கு தியாகமாக அர்ப்பணித்து, கர்த்தருக்கு தியாகமாக அர்ப்பணித்து அந்த நேரத்தில் ஸ்தோத்திர பலி போடணும். நூறு குறைஞ்சது, கூடினது எத்தனை கோடி ஆனாலும் பரவாயில்லை. ஆமென். குறைஞ்சபட்சம் எண்ணி நூறு ஸ்தோத்திர பலி செலுத்தணும். நமக்கு நூறு ஸ்தோத்திர பலி செலுத்த வேண்டிய காரியங்களை, சாட்சிகளை நமக்கு தராவிட்டால் நீ செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆமென். உனக்கு ஞாபகம் வந்த நாள்ல இருந்து உனக்கு வந்த துன்பங்கள், துயரங்கள், உபத்திரவங்கள், கா பாடுகள், கஷ்டங்கள், வேதனைகள், உனக்காக கர்த்தர் ரத்தம் சிந்தினது, அடிக்கப்பட்டது, வியாகுலப்பட்டது, கல்வாரியில ரத்தம் சிந்தினது, இதெல்லாம் நினைத்து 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 ஒரு நாள் ரெண்டு நேரமாவது காலையில் மாலையில், இல்லைங்க மதியம் ராத்திரி, இல்லை ராத்திரி காலையில், குறைஞ்சது ரெண்டு நேரமாவது கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து குறைஞ்சது நூறு ஸ்தோத்திர பலியாவது போடணும். ஆமென், ஹல்லேலூயா. அப்படி போடுகிறவர்களை கர்த்தர் விடுவிப்பேன் என்று சொல்லுகிறார்.